Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு march மாத ராசி பலன். இந்த march மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அப்படியே சப்போர்ட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களது பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற தனவாக்கு குடும்பஸ்தானம் அற்புதமான ஒரு தனவரவு கிடைக்கும். எப்போ நீங்கள் உழைச்சா கண்டிப்பாக வீட்டிலேயே உட்காந்துருந்தா காசு வருமா? ஆட்டோமேட்டிக்காக வந்ததுன்னா யாருமே வேலையை வெளியிலேயே போக மாட்டேன். ஆட்டோமேட்டிக்காக பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அந்த அப்பவும் பேங்க்கில் போய் எடுக்கணுமானோ, ஏடிஎம்ல இல்லைன்னா. ஆக நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் வரும். அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அருமையாக காண்பார்கள். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரார். வக்கரகதியில் அப்படியே பின்னாடி வரார். ஆனாலும் வக்கரகதியில் வந்தால் கூட உங்கள் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷம். என்னென்ன மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், அறிவுத்திறன் விருத்தியாகும். எடுக்கிற காரியங்கள் அறிவுத்திறன் மூலமாக நீங்கள் சமாளிப்பீர்கள். அடுத்தபடியாக இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி எங்க இருக்காருன்னா சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடம் பரவாயில்ல, மூணை விட நாலு பரவாயில்ல. ஆனாலும் சில கஷ்டங்களை நீங்க சந்திச்சுட்டு தான் வரீங்க. என்ன பண்றது? அதெல்லாம் கொஞ்சம் சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு போட்டாலும் கொஞ்சம் சில பேருக்கு டக்குன்னு கிளிக் ஆகுது, சில பேருக்கு ஆகலை. என்ன பண்ணுறது? கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்தபடியாக இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும், இருக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனத்துக்கு குறைவில்லை. ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இயற்கையிலேயே உழைக்கணுங்கிற ஒரு வெறி இருக்கும். அதற்குண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்னா சனீஸ்வர பகவானே கொடுப்பார். அவர் எங்கே இருந்தாலுமே பன்னெண்டு இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் அப்படின்னா உழைக்கணும், உழைச்சா காசு, அது கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக இந்த குரு பகவானோட பார்வை ஜீவனஸ்தானத்தில் விழுது அற்புதமான பலாபலன்கள் ஒரு உத்தியோகத்தில் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வரலாம். மருத்துவ செலவுகள், சுபகாரிய செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவுகள், இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக நாலு ஒன்பது குடை அதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது அது சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம், அது உச்சம். ராகு வேற இருக்கார். ராகு இருந்தோடனே உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் கொடுத்துருந்தார். இப்ப சுக்கிரன் வந்ததுனால கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கு, கொஞ்சம் குழப்பமும் இருக்கு. ஆனா சுகாதிபதி பாக்யாதிபதி அப்படிங்கிற பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும்.
மூன்று பத்துக்குடை அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். உடன் பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். ஜீவனம் விருத்தி அடையும். பரபரப்பாக இருப்பீர்கள், சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக களத்திராதிபதி சூரிய பகவான் எங்க இருக்கார்? ஜென்மஸ்தானத்துல. அதுவும் யாரோட? உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருக்கார். ரெண்டு பேரும் சேரப்படாது, கரெக்டா? பகை கிரகங்கள் இருந்தாலும் உங்க ஜென்மராசியில உட்காந்துட்டு குழப்பத்தை தான் கொடுத்துருக்காரு. உடல் ஆரோக்கியத்துல குழப்பத்தை கொடுத்துருக்காரு. ஆனா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கு, கவனம். அதே மாதிரி வாகன பயணங்களையும் கவனமா இருக்கணுங்க, சரியா? முக்கியமா வண்டியை நம்ம தான் ஓட்ட தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஓட்டப்படாது, சரியா? கவனமா இருக்கணும். அதே மாதிரி வெளியில வண்டி எடுக்கும்போதே பெட்ரோல் இருக்கா, என்ன ஏது, லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டாச்சா, எல்லாம் பார்த்துக்கோங்க, சரியா? முக்கியமாக ஹெல்மெட். நீங்கள் போனாலும் சரி, பின்னாடி யாரையாவது கூட்டின்னு போனாலும் சரி, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அபராதம் கட்டுற மாதிரி ஆகும், சரியா? இதெல்லாம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அங்கே ரெண்டாம் இடத்துல யாருக்கு யார் இருக்கா? சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இருக்கா. சரி, சூரியனும் சேர்றார். சூரியனும் ராகுவும் சேரலாமா? என்ன பண்ணுறது? ரெண்டு கிரகங்கள் ஆப்போசிட்டாக இருந்தால் சேர்ந்து தான் ஆகணும், விலகி தான் ஆகணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கவனமாக இருக்கணும். எதில்? உடல் ஆரோக்கியத்தில், தனவரவுல. மெயினாக தனம், பணம் வருதா அதெல்லாம் கரெக்டாக என்ன செலவு பண்ணணுமோ செலவு பண்ணிட்டு மீதியை பேங்க்கில் போட்டு வச்சுக்கணும். சேமிப்பு. அண்ணா அப்படின்னான்னு செலவு பண்ணிட்டா மாட்டிக்கிறது யாரு? நீங்கள் தான், கரெக்டாக? அந்த மாதிரி கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள் என்றாலும் பிரம்மாண்டமான வாக்குறுதிகளை யாருக்கும் அருமையாக கொடுக்க வேண்டாம், புரியுதா? ஏன்னா அதுலேயே உங்களுக்கு சில வீண் பழிகள் வரலாம். அதனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அபாடா, ஒரு வழியா ஜென்மராசியை விட்டு விலகிறது பெரிய விஷயம். ஆனால் சனியும் ராகுவும் சேர்றது கொஞ்சம் பிரச்சனை தான். ராகு பயிற்சி ஆறவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். முக்கியமாக நான் சொல்கிறது இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவாக்கு குடும்பம் மூணுத்துலையும் கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் அனாவசியமான குழப்பங்கள்லாம் வரும். பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள்லாம் கவனமாக இருக்கணும், சரியா? எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்லாம் நடந்துக்கப்படாது. ஆனாலும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் ஒர்க் அவுட் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் மீன ராசியில் இருக்கார். அதே சமயம் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் ரிஷபராசியில் இருக்கார். சு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்ன அப்படின்னா, இரண்டாம் வீடு அற்புதமாக இருக்கும். அதனாலே ஒரு தனவரவு கிடைக்கும் எடுக்கிற காரியங்கள். அதேமாதிரி சுகஸ்தானம் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசுல அந்த வேதனைகள்லாம் குறையும்.
அடுத்தபடியாக அஷ்டம ராசியில் கேது கொஞ்சம் பிரச்சனை தான். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம், கண்டிப்பாக கேது இருக்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால எடுக்கிற முடிவுகள், வார்த்தைகள், வாகன பயணங்கள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சரி, இதெல்லாம் கொஞ்சம் எப்படி ஒரு சவாலை சமாளிக்கிறது அப்படின்னா ஆன்மீகம் தான். ஆன்மீக கதைகள் கேட்கறது, கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் பிள்ளையாரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். கரெக்டாக கலத்திராதிபதி. அதனால் ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், அடுத்தது வந்து உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு வராரு, அதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். முடிஞ்ச நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு நீங்கள் இந்த சிகப்பு துணி வாங்கி கொடுத்து கொஞ்சம் கோதுமை தானம் பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். நவகிரகங்களில் உள்ள ஆயுள் காரகராகிய சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் காயத்ரின்னு சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். பதினோரு தடவை, இருபத்தி ஏழு தடவை, இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இன்னும் ஒரு பரிகாரம் பண்ணாலும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம், உறவினர்கள் மூலமாக இருக்கிற குழப்பங்கள், உடன்பிறப்புகளின் மூலமாக இருக்கிற குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். என்ன கண்டிப்பாக வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானிற்கு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபமேற்றி செவ்வரளி மாலை இட்டு வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் தீர்ந்து சுபிக்ஷமான ஒரு செய்தி, சுபிக்ஷமான போக்கு குடும்பத்தில், சுபிக்ஷமான போக்கு உத்தியோகம், தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. இது தினம்தோறும் பதினோரு தடவை அல்லது இருபத்தி ஏழு தடவை அல்லது நூற்றி எட்டு தடவை சொல்றது ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு march மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.